Welcome to learning corner. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி முள்ளித்தேன் உண்ணுமவர் துறவர் நிலைமை. செல்வ துணையுந்தம் வாழ்நாட்டுணையுந்தாம் தெள்ளி உணரார் சிறிதினால் செம்மாந்து பள்ளிப்பால் வாழார் பதி மகிழ்ந்து வாழ்வாரே முள்ளித்தேன் உண்ணுமவர். இதுக்கான பொருளை பார்ப்போம். வாழ்நாள் இருக்கும்போதும் நம்மக்கிட்ட செல்வ செழிப்பு இருக்கும்போதும் சின்ன சின்ன இன்பங்கள்ன்ட்டு இந்த பழமொழியில் சொல்லப்படுறது, அதாவது கல்யாணம் பண்ணி மனைவி மக்களோடு வாழ்கிறது வந்து சின்ன சின்ன இன்பம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயத்துலேயே நிறையா, அதாவது ஒரு அறியாமை உள்ளவங்க இப்படியெல்லாம் இருப்பாங்க. அந்த அறியாமை இல்லாதவங்க எப்படி இருப்பாங்கன்னா துறவு நெறி பூண்டு அப்படி வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டிலே இருக்கிறாங்க இல்லையா கல்யாணம் பண்ணிட்டு, இவங்களை வந்து முள் செடியிலே சென்று தேன் உண்ணுபவர் அப்படின்னு சொல்கிறாங்க. முள்ளித்தேன் உண்ணுமவர், இதுக்கான பொருள் துறவார் நிலைமை, துறவாதவங்களோட நிலைமை அப்படின்னு பொருள். இதில் முள்ளினா முட்செடி. முதல் 20 பழமொழியை தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம்.
வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் என்று வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதுண்டு விடல் வரி வசூலிக்கும் முறை. யானையால் யானையா தற்று அறிவால் அறிஞரை கொள்ளுதல். யானை போயும் வால் போகாதவாறு. துறவியரும் உலக பாசமும். யாருளரோ தங்கன்று சாக்கறுப்பர். வளர்த்தவரை அழிக்காமை. யாரே நமனியை நக்குபவர். இன்பமும் சினமும். மற்றையாராலும் சொற்சோராதவரோ இல். சொற்சோர்வு இயல்பு. யாப்பினுள் ஆட்டிய நீர். எதிர் நிற்பவரே வீரர். யாதானும் ஒன்று கொண்டு யாதானும் செய்த கால் யாதானும் ஆகிவிடும். செயலை திறமுடன் செய்தல். மோரேன் முதுநெய் தீதாகலோ இல். சிறியவர் செல்வம்.
மைமைப்பின் நன்று குருடு. அந்தரங்க விரோதிகள். மூரியை தீற்றிய புல். கீழோரிடம் வைத்த பொருள். மூரி உழுதுவிடல். சோம்பனை ஏவிய காரியம் முடியாது. மூக்கற்றதற்கு இல்லைப்பழி. புறங்கூறுவார் இயல்பு. முன்னின்னா மூத்தார் வாய்ச்சொல். இதுக்கு வந்து முன்னாடி கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கப்புறமா இன்பமாக இருக்குன்றது பொருள்.
முற்பகல் கண்டான் பிறன்கேடு தன்கேடு பிற்பகல் கண்டுவிடும். கேடு தவறாது வரும். முனிவிலார் முன்னியதெய்தாமை இல். வெறாது முயல்க. முறைமைக்கும் மூப்பிலமை இல். முறைமையும் காலமும். முள்ளினால் முட்களையுமாறு. பகையால் பகை களைதல்.
முள்ளித்தேன் உண்ணுமவர் துறவார் நிலைமை. இதுக்கு முன்னாடி பார்த்த 20 பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், மறக்காம அதை பார்த்துங்க. Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப்.